ஹாய் காய்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய டெக் நியூஸ் வந்து பார்த்திங்கன்னா, ஆதார் நீங்கள் இன்னும் அப்டேட் செய்யாமல் இருக்கிறீங்களா? உங்களுக்கான நியூஸ் தாங்க இது. இம்மாதம் இறுதி, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் இறுதியோட ஆதார் அப்டேட் செய்கிறது வந்து அதன் பிறகு கட்டணமாக்கப்படும் அப்படிங்கிற அறிவிப்பு வந்து மத்திய அரசு வந்து வெளியிட்டுருந்துச்சு. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ டேட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அதாவது அடுத்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜூன் மாதம் வரைக்கும் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆதார் வந்து நீங்கள் அப்டேட் பண்ணிக்க முடியும், அதுவும் இலவசமாக. அதன் பிறகு வந்து நீங்கள் அப்டேட் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா கம்பல்சரி கட்டணம் செலுத்துகிற மாரி வரும். அதேமாரி இந்த ஆதார் அப்டேட் பண்ணலைன்னா என்னென்னலாம் பிரச்சனையை வந்து நீங்கள் சந்திக்க முடியும் அப்படிங்கிறதையும் நான் வந்து சொல்லிடுறேன். ஆதார் சார்ந்து நீங்கள் என்னாச்சும் அரசு உதவிகள் பெற்றுட்டு இருக்கிறீங்கன்னா அது உடனடியாக வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாப் பண்ணி வைக்கப்படும். ஏன்னா ஆதார் அப்டேட் பண்ணால் மட்டும்தான் நீங்கள் உயிருடன் இருக்கிறீங்கிறதுக்கான ஒரு அத்தாட்சி, ஓகேங்களா? அதாவது தேவையில்லாத ஒரு நபருக்கு, உயிர் இழந்த ஒரு நபருக்கு அவங்களுடைய ஆதார் ப்ரூஃப் வச்சு மற்றவங்க யாராச்சும் அரசு உதவிகள் பெறத்தை வந்து நீங்கள் ஸ்டாப் பண்ணுறதுக்காக தான் முதல்ல அப்டேட் பண்ணுறதுக்கு காரணம் என்னென்னா, நீங்கள் உயிருடன் இருக்கிறீங்களா, அதே போல் நீங்கள் இப்போ இருக்கக்கூடிய முகவரி என்ன அப்படிங்கிறதுக்கு மத்திய அரசுக்கு வந்து நம்ம சப்மிட் பண்ணுற மாரி அர்த்தம், ஓகேங்களா? அதை தாண்டி இன்னும் ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா இது பணம் சம்மந்தப்பட்ட அப்டேட்டில் வரும். இப்போ ஆதார் மூலிமா கைரேகை வச்சு பணம் எடுக்கிறவங்களுக்கு ஆதார் நீங்கள் அப்டேட் செய்யலைன்னா இந்த சர்வீஸ் வந்து கம்பல்சரி ஸ்டாப் ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. அதே போல் சிஎஸ்ஐ ஐடி, இசேவை ஐடி மற்றும் நெட் சென்டருக்கான ஐடி வந்து பயன்படுத்தி மக்களுக்கு வந்து சர்வீஸ் பண்ணிகிட்ருப்பாங்க. இவங்களுக்குமே அதாவது இந்த நெட் சென்டர் ஐடியை வச்சுக்கிட்டு நீங்கள் பப்ளிக்கு வந்து பார்த்திங்கன்னா இதுமாரி ஆதார் அப்டேட்லாம் பண்ணுவாங்க. ஆனால் நாமளே அதாவது ஐடி வச்சுருக்கிறீங்களே வந்து அப்டேட் ஆகாமல் இருப்பாங்க. இதனால் என்ன ஆகும்னா அந்த ஐடி வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீஸ் ஆகி ஸ்டாப் பண்ணி வச்சுருவாங்க. அதன் பிறகு நீங்கள் அப்டேட் பண்ணி அதன் பிறகு தான் வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் வந்து நீங்கள் ஐடி ஓப்பன் பண்ணி இந்த பிஸ்னஸ் வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி வரும். அண்ட் அதே போல் இந்த Aadhaar update, PAN card update அப்படிங்கிறது எல்லாமே முக்கியமாக பணம் சம்மந்தப்பட்டதுக்கு அவசியமான ஒன்று. நீங்கள் கரெக்டாக அப்டேட் செய்யலை அப்படின்னா ஒரு ஆத்திர அவசரத்துக்கு நீங்கள் வந்து வங்கியிலேருந்து பணம் எடுக்கவோ பிடிக்கவோ, கைரேகை வச்சு பணம் எடுக்கவோ பிடிக்கவோ ஏதோ ஒரு சிக்கல் வந்து ஏற்பட்டுரும். அதன் பிறகு அதை வந்து நீங்கள் அந்த அவசர சூழ்நிலையை வந்து விட்டுட்டு நீங்கள் வந்து போய் அதை வந்து சரி பண்ணிட்டு இருக்க முடியாது. அதனால் வருமுன் காப்பது ரொம்ப சிறந்தது. அந்த வகையில் மத்திய அரசு வந்து பார்த்திங்கன்னா பல மாதங்களாக வந்து உங்களுக்கு வந்து அப்டேட் வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கிறாங்க, அறிவுரை வந்து கொடுத்துட்டே தான் இருக்கிறாங்க. ஆனால் பல பேர் வந்து அதை கேட்கவே இல்லை. லாஸ்ட்டாக ஒரு கட்டத்தில் வந்து அவங்க பிரச்சனைகள் மேற்கொள்ளும் போது மட்டும்தான் போய் நம்ம வந்து அறக்க பறக்க போய் நெட் சென்டரில் நின்று நம்ம வந்து அப்டேட் பண்ணுவோங்க. அதுலேயும் குறிப்பாக இந்த டைமில் வந்து நீங்கள் ஃப்ரீயாக வந்து பார்த்திங்கன்னா அப்டேட் பண்ணிக்க முடியும். அதேமாதிரி அப்டேட் வந்து ரொம்ப எளிமை தான், ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. நீங்கள் நெட் சென்டருக்கோ இ சேவை மையத்துக்கோ தான் போகணும் அப்படிலாம் கிடையாது. நீங்கள் உங்களுடைய மொபைல் ஃபோனில் மை ஆதார் வந்து வெப்சைட் ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணிட்டு உங்களுடைய ஆதார் எண்ணை வந்து என்ட்ரி பண்ணுங்கள். அதாவது ஆதார் அப்டேட்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஆதார் எண்ணை என்ட்ரி பண்ணி அதுக்கு வந்து ஆதாரில் பதிவு செஞ்ச தொலைபேசி எண்ணுக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி என்ட்ரி பண்ணி அதில் ஒரு கேப்ஸாக இருக்கும், அந்த கேப்ஸா வேண்டி வேண்டி சப்மிட் பண்ணிங்கன்னா உங்களுடைய அடுத்த போர்ட்டல் வந்து ஓப்பன் ஆகும். அதில் வந்து உங்களுடைய டாக்குமெண்ட், இப்போ உங்களுடைய முகவரி சார்ந்து வங்கி பாஸ்புக்கு அல்லது பேன் கார்டு, பாஸ்போர்ட்டு, ஓகேங்களா, என்னென்னலாம் உங்களுடைய ஐடி ப்ரூஃப், அதை தாண்டி வேறு என்னென்ன ஐடி ப்ரூஃப் இருக்குது அதில் ஏதோ ஒன்றை வந்து நீங்கள் ஃபோட்டோ வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி வரும். அப்லோட் பண்ணிட்டு நீங்கள் சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதிவு எண் வந்து உங்களுக்கு வந்துடும். அதாவது வெரிஃபிகேஷன்ஸ் நடந்துட்டு இருக்கிறதுக்கான ஒரு பதிவு எண் வந்துடும். அதன் பிறகு அப்டேட் ஆகிடுச்சுன்னா உங்களுக்கு வந்து எஸ்எம்எஸ்சில் நோட்டிஃபிகேஷன்ஸ் அனுப்பிடுவாங்க ஆதார் தரப்பில் இருந்து. இது கம்பல்சரி கட்டாயம் அனைவருமே வந்து பதிவு செஞ்சே ஆகணும். ஏன்னா இதே தான் ஒரு டைமில் வந்து பார்த்திங்கன்னா பேன் கார்டு வந்து ரினியூவல் பண்ண சொல்லியிருந்தாங்க. அந்த டைமில் எவ்வளோ பேர் வந்து பேன் கார்டு ரினியூவல் பண்ணல, ஏன் நானே கூட அந்த டைமில் ரினியூவல் பண்ணல. நம்ம ஒரு என்ஜிஓ வந்து ஃபார்ம் பண்ணிட்டு இருந்தேங்க. அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிக்கலில் மாட்டினேன். அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா ஆயிரம் ரூபாய் ஃபைன் கட்டி தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஆதாரை வந்து சாரி பேனை வந்து ரினியூவல் பண்ணேன். அதுமாரி கவர்மெண்ட் சொல்லக்கூடிய டைம்லேயே நீங்கள் வந்து பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ. அதேமாரி காலதாமதமும் கொடுக்குறாங்க. அதை தாண்டி நீங்கள் பண்ணல அப்படின்னா கம்பல்சரி நீங்கள் பெனால்ட்டி கட்டி தான் ஆகணும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்தியன் கவர்மெண்ட் வந்து பொறுப்பே இருக்காது. ஏன்னா இங்கே சொல்லக்கூடிய காலகட்டங்களில் நீங்கள் பயன்படுத்திக்கணும். இவ்வளோ ஆதார் அப்படிங்கிறது இன்றைக்கி அடிப்படை ஒரு தேவையாச்சு. ஒரு மனிதர் வந்து ஆதார் அப்டேட் பண்ணால் மட்டும்தான் திடீர்னு ஒரு நமக்கான ஒரு பேர் ஆபத்து வருது அப்படின்னா கூட, ஒரு மருத்துவ முறையாக நமக்கு வந்து உதவி தேவைன்னா கூட டக்குன்னு ஆதாரை வந்து ஃபிங்கரை வந்து டச் பண்ணி யார் எந்த நபர் என்ன ஏது அப்படிங்கிறக்கூடிய ஒரு உதவி வந்து கவர்மெண்ட் டக்குன்னு வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியும். அதேமாரி தான் ஆதார் அப்படிங்கிறது அவசியமான ஒன்று. ஓகேங்களா? ஆதாரில் அலட்சியம் காமிக்க வேண்டாம். ஆதாரை முதல்ல போய் அப்டேட் பண்ணுங்கள். அதன் பிறகு மற்ற ஐடிஸ், மற்ற சர்வீஸ், மற்ற இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒர்க் ஆகும். இல்லை அப்படின்னா கம்பல்சரி ஃப்ரீஸ் ஆயிரும். ஆதாருங்கிறது உங்களுடைய அடிப்படை தேவை, முதல் ஆவணமாக கவர்மெண்ட்டில் பார்க்கப்படுது. அது ஸ்டேட்டாக இருக்கட்டும், சென்ட்ரலாக இருக்கட்டும், வேர்ல்டாக இருக்கட்டும், ஆதார் அவசியங்கிறத வந்து இதன் மூலியமாக புரிஞ்சுக்கோங்க. மறக்காமல் அரசு கொடுக்கப்பட்ட இந்த காலகட கால சூழ்நிலைக்குள் நீங்கள் கம்பல்சரி நீங்கள் ஆதாரை அப்டேட் பண்ணிக்கோங்க என்று சொல்லிக்கொண்டு இந்த வீடியோவிலிருந்து விடைபெறுவது நான் உங்கள் விபி. நன்றி, வணக்கம்.